எல்லோருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் எதை உணர்ந்தால் நாம் நன்றாக வாழலாம்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். வேதவியாசரின் மகன் பெயர் சுகபிரம்மர். ஒரு நாள் சுகபிரம்மர் வேதவியாசரிடம் கேட்டார், தந்தையே, எனக்கு ஞானம் பிறந்துவிட்டது என்பதை ஒப்புக்கொள்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு வேதவியாசர், ஞானம் பிறக்க வேண்டுமானால் ஒரு குருவின் அருள் தேவை. நீ ஞானவான் ஆகிவிட்டதாக உன்னுடைய குரு சொல்ல வேண்டும் என்று கூறினார். அதற்கு சுகபிரம்மர், எனக்கு தெரிந்த குரு யாருமே இல்லையே, நீங்களே சொல்லுங்கள் என்று கூறினார். அதற்கு வேதவியாசர் சொன்னார், மிதிலை மன்னரான ஜனகரை போய் பார். அவர் ஒப்புக்கொண்டால் உனக்கு ஞானம் பிறந்து விட்டதாக அர்த்தம். அவர் இல்லறத்திலும் அரசாங்கத்திலும் இருந்தாலும் பற்றற்றவராக இருக்கிறார், கர்மயோகி என்று கூறினார். உடனே சுகபிரம்மர், சரி, உடனே அவரை போய் சந்திக்கிறேன் என்று சொல்லி கிளம்பினார். மிதிலையை அடைந்தார். ஜனகரை வணங்கினார். தாங்கள் யார் என்று ஜனகர் கேட்டார். என்ன விஷயமாக வந்திருக்கிறீர்கள் என்றும் கேட்டார். அதற்கு சுகபிரம்மர், தந்தை வேதம் வகுத்த வியாசர். என் பெயர் சுகபிரம்மர். நான் ஞானியாகி விட்டேனா என்று அறிந்து கொள்ள என் தந்தை அனுப்பியிருக்கிறார். தங்களையே குருவாக ஏற்று அதை தெரிந்து வரும்படி கட்டளை இட்டிருக்கிறார். அதற்கு ஜனகர், அப்படியா, அரண்மனைக்குள் வரும்போது என்னென்ன பார்த்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு சுகபிரம்மர், தூண்கள், படிக்கட்டுகள், தரைத்தளங்கள் ஆகிய சர்க்கரை துண்டுகளை பார்த்தேன். ஆங்காங்கே சர்க்கரை துண்டுகளாய் நிற்கும் காவலர்களை கண்டேன். இப்போது ஒரு சர்க்கரை துண்டுடன் இன்னொரு சர்க்கரை துண்டாய் நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று கூறினார். உடனே ஜனகர் சொன்னார், சுகபிரம்மரே, தாங்கள் ஏற்கனவே ஞானியாகி இருக்கிறீர்கள், நீங்கள் செல்லலாம் என்று விடை கொடுத்தார். அதை கேட்டதும் சுகபிரம்மர் மகிழ்ந்து தன் தந்தை வேதவியாசரிடம் போய் சொன்னார், இங்கே சர்க்கரை துண்டுகள் என்பது எதை குறிக்கிறது? நாம் வாழும் வீடும் கட்டிய கட்டடங்களும் ஒரு நாள் சர்க்கரை போல் கரைந்து போகும். மனிதனாகிய நாமும் உயிரை விட்டு மண்ணோடு மண்ணாய் கரைந்து போவோம். இதை யார் ஒருவர் உணர்ந்து நடந்து கொள்கிறார்களோ அவர்கள் எல்லோருமே ஞானிகள்தான். அதை சுகபிரம்மர் உணர்ந்து விட்டார். ஞானத்தை பெற தானமோ தவமோ வேறு கடுமையான ஆன்மீக பயிற்சிகளோ தேவையில்லை. இந்த வாழ்க்கையே சர்க்கரை துண்டு போல் தற்காலிகமானது என்றும் கரைந்து போகக்கூடியது என்பதும் அறிந்து நாம் வாழ வேண்டும். அப்படி நாம் வாழ்ந்தால் நன்றாக வாழலாம், மகிழ்ச்சியோடு வாழலாம். அதற்கு நாம் தினம்தோறும் பகவானை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைப்பதோடு அல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே.